பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் முன்னூற்று இருபத்தி நான்கு சி அன்புசெய் ஆண்டின் பதினேழு சங்கங்களின் பதவியேற்பு விழா ஒரே மேடையில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. சுந்தராபுரம் லிண்டாஸ் மஹாலில் நடைபெற்ற இதில் பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் முன்னூற்று இருபத்தி நான்கு சி மாவட்டத்தின் கீழ் வரும் Chinnavedampatti industrial estate, Coimbatore creators, Coimbatore entrepreneurs இந்த மூன்று புதிய சங்கங்களும் சார்ட்டர் செய்யப்பட்டது. கோயம்புத்தூர் அக்னி, கோயம்புத்தூர் ஆனந்த அகிலம், கோயம்புத்தூர் ஆரோ மீரா மதர்ஸ் வில்லேஜ், கோயம்புத்தூர் சேலஞ்சர்ஸ், காளப்பட்டி அக்னி சிறகுகள், கோயம்புத்தூர் பட்டீஸ்வரா, கோயம்புத்தூர் ராமநாதபுரம், கோயம்புத்தூர் Royal, Coimbatore sharks, Coimbatore top city, Pollachi Sri Ramu college campus, Pollachi south, Pollachi western Ghats மற்றும் சேத்துமடை என இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பதினேழு சங்கங்களின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்றுக் கொண்டனர். விழாவின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக மகாகவி பாரதி மண்டல தலைவர் லயன் செந்தில்குமார் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் மூன்றாவது வட்டார சேர்பர்சன் மீனா குமாரி, ஒன்பதாவது வட்டார சேர்பர்சன் மோகன்ராஜ், இருபது வட்டார சேர்பர்சன் கண்ணன், இருபத்தி ஒன்றாவது வட்டார சேர்பர்சன் ஜெயக்குமார் ஆகியோர் இணைந்து ஒருங்கிணைத்தனர். விழாவில் பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் முன்னூற்றி இருபத்தி நான்கு சி மாவட்ட ஆளுநர் டாக்டர் நித்யானந்தம் துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். முன்னதாக விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் நேரு நகர் அரிமா சங்கத்தின் தலைவர் கனடி என்கின்ற சுப்பு வரவேற்று பேசினார். பதினேழு சங்கத்தின் புதிய உறுப்பினர்களை முன்னாள் ஆளுநர் டாக்டர் சாரதாமணி பழனிசாமி அவர்கள் அறிமுகம் செய்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து சி எஸ் ஆர் சவுத் தலைவர் மற்றும் முன்னாள் ஆளுநர் ராம்குமார் புதிய நிர்வாகிகளிடம் உறுதிமொழியை ஏற்று பதவி பிரமாணம் செய்து வைத்தார். நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளர்களாக முன்னாள் ஆளுநர்கள் டாக்டர் பழனிசாமி, டாக்டர் ஜீவானந்தம், கருணாநிதி மற்றும் முதல் துணைநிலை ஆளுநர் ராஜசேகர், இரண்டாம் துணை ஆளுநர் செல்வராஜ் மற்றும் கேட் ஒருங்கிணைப்பாளர் சூரியநந்த கோபால் ஆகியோர் சேவை திட்டங்களை வழங்கி வாழ்த்துரை வழங்கினார்கள். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் முன்னூற்று இருபத்தி நான்கு சி மாவட்டத்தின் பல்வேறு சேவை திட்டங்கள் பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல் செயல்படுத்தப்பட்டன. இதில் பெண்களுக்கான மார்பக புற்றுநோய் பரிசோதனைக்கான இலவச வாகனம் திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்துவது, குழந்தைகள் மருத்துவம், கண் சிகிச்சை தேவைப்படுபவர்களுக்கு உதவித்தொகை வழங்குவது, கல்வி உதவித்தொகை வழங்குவது, சர்க்கரை நோய் சிகிச்சைக்கான தனி கிளினிக் அமைப்பது, உடல் உறுப்பு தானம் குறித்த விழிப்புணர்வு செய்வது, கை கால்களை இழந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கை கை கால்கள் வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு சேவை திட்டங்களை அனைத்து சங்க உறுப்பினர்களுடன் இணைந்து தொடர்ந்து சிறப்பாக செய்வது என்று முடிவு செய்யப்பட்டது. விழாவில் அமைச்சரவை நிர்வாகிகள் G A D, G M D, G S T, G E D, G M A ஒருங்கிணைப்பாளர்கள், பதினேழு சங்க தலைவர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள், மண்டல மாவட்ட தலைவர்கள் மற்றும் வட்டார தலைவர்கள் என்று ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.